மக்கள், பூமி, முன்னேற்றம் ஆகிய தொனிப்பொருளின் கீழ் இந்த மாநாடு பாரத் மண்டபம் மாநாட்டு மையத்தில் நடைபெறுகின்றது. உலகின் 45 நாடுகளின் பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் நேற்று ஆரம்பமான இந்த மாநாடு எதிர்வரும் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டின் அரசு தலைவர்கள் மாநாடு நாளை மறுதினம் ஆரம்பமாக உள்ளதுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அன்றைய தினம் மாநாட்டில் உரையாற்றவுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பின் பேரில் இதில் 20 நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொள்கின்றனர். மாநாட்டுக்கு இணையாக அதில் பங்கேற்கும் பிரான்ஸ் ஜனாதிபதி உள்ளிட்ட பல அரசு தலைவர்களுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவும் திட்டமிட்டுள்ளார். இந்த மாநாட்டில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பிரான்ஸ் பிரதமர் இமானுவேல் மேக்ரோன், பிரேசில் ஜனாதிபதி லூலா டா சில்வா, ஐக்கிய அரபு அமீரகத்தின் அபுதாபி முடிக்குரிய இளவரசர் Sheikh Khalid bin Mohammed bin Zayed Al Nahyan உள்ளிட்டவர்கள் பங்கேற்கின்றனர். Bhutan, Spain, Croatia, Estonia, Finland, Netherlands, Switzerland உள்ளிட்ட நாடுகளின் உப ஜனாதிபதிகளும் பிரதமர்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளனர். செயற்கை நுண்ணறிவு மூலம் மனித மேம்பாடு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பொருளாதார முன்னேற்றத்தை அடைவதற்கான உலகளாவிய கொள்கை வகுத்தல் குறித்து மாநாட்டில் விரிவாக ஆராயப்பட உள்ளது. இந்த மாநாட்டின் தொழில்நுட்ப நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி கூகுள் தலைமை நிர்வாக அதிகாரி சுந்தர் பிச்சை, ChatGPTயை கொண்ட ஓபன் AI நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சாம் ஆல்ட்மேன், உலகின் பெருமதிமிக்க கணினி சிப் தயாரிப்பு நிறுவனம் நிவிடியாவின் நிறுவனர் ஜான்ஸ்டன் ஹுவாங் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் பில்கேட்ஸ், இந்தியாவின் செல்வந்தரான முகேஷ் அம்பானி ஆகியோரும் மாநாட்டில் பங்கேற்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.